மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த, இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
Black and white election exclusive பகுதியை வெளியிட்டு வரோம். மத்தியில் கேபினெட் அமைச்சர், மாநிலத்தில் துணை முதல்வர், ஆஹா திட்டம் டிக்கடித்த ராமதாஸ் அப்படின்ற தலைப்பில் அன்புமணியின் மனைவி சவும்யா அன்புமணி தருமபுரியில் போட்டியிட போகிறாங்க அப்படின்ற விஷயத்தை இந்த மாதம் 19ஆம் தேதியே Black and White நேயர்களுக்கு சொல்லியிருந்தோம். அதன்படி ஏற்கனவே பாமக வெளியிட்டிருந்த வேட்பாளர் பட்டியலில் மாற்றம் செய்து பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் இன்னைக்கு ஒரு புதிய அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாரு. அந்த அறிவிப்பில் அவங்க சொல்லியிருக்கிற விஷயம் என்னென்னா, தருமபுரி தொகுதியில் வேட்பாளர் மாற்றம். அதாவது ஏற்கனவே தருமபுரியில் அரசாங்கம் என்கிற நபரை போட்டியிடுவார்னு அறிவித்திருந்தாங்க. இப்போ அந்த தொகுதியில், தருமபுரி தொகுதியில் அன்புமணி மனைவி சவும்யா அன்புமணி போட்டியிடுவாங்க அப்படின்னு சொல்லி டாக்டர் ராமதாஸ் அறிவித்திருக்கிறார். இந்த தகவலை BW Tamil 360 March 19ஆம் தேதியே சொல்லியிருக்கிறோம்.
இந்த முறை அன்புமணியை நிற்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். ராஜ்யசபா சீட்டுக்கு உங்களுக்கு வேண்டாம், அடுத்த வருஷம் முடிய போகுது, அதனால் அது வேண்டாம்.
இது பாஜக சொல்றாங்களா?
ஆமாம், ஏன்னா 2019 அதிமுகவில் இன்னும் ராஜ்யசபா கொடுத்தாங்க, 6 வருஷம் முடிய போகுது, நீங்கள் தருமபுரியில் நிற்க வேண்டும் அப்படின்னு சொன்ன உடனே, ஐயோ தோத்துட்டா நீங்கள் எப்படி மந்திரி பதவி தரமாட்டீங்களே?
ம் ம். ஆ.
அதெல்லாம் இல்லைங்க, தரோம், நீங்கள் நிற்கணும், வலிமையான கேண்டிடேட் தான் ஜெயிக்க முடியும். தருமபுரியில் நீங்கள் ஏற்கனவே ஜெயிச்சிருக்கீங்க 2014.
ம். ஆமா.
அதே மாதிரி நீங்கள் நிற்க வேண்டும்னு சொல்லி பாஜக தொந்தரவு பண்ணுது. அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் இருக்கிற என் மனைவி சவும்யா அன்புமணிக்கு ஒன்றா நீங்கள் வாய்ப்பு கொடுங்க, இப்படி ஒரு வாய்ப்பு கேட்டிருக்கார்.
மனைவிக்கு, பேரனுக்கு.
மனைவிக்கு தருமபுரி, பேரனுக்கு கடலூர்.
ம்.
பாட்டாளி மக்கள் கட்சி சொந்தங்கள் தொண்டர்கள்லாம் அவங்க உற்சாகமாக இருப்பாங்க. ஏன்னா ஐயாவுடைய குடும்பத்தை இப்படி அலங்கரிக்கிற போகிற எம்பி பதவியில் நிற்க வைத்து வெற்றி பெற செய்கிற ஒரு பாக்கியம் புண்ணியம் பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்களுக்கு கிடைத்திருக்கிறது. அதனால் முதல் முறையாக, அதாவது ராமதாஸ் பேட்டி கொடுக்கும்போது ஆரம்பத்தில் 96 இல்லை 87 பாட்டாளி மக்கள் கட்சி உதயமாகும்போது, நானோ என் குடும்பத்தாரோ அரசியல் பதவிக்கு வந்தால் முச்சந்தில் நிற்க வைத்து சவுக்கால் அடிங்கன்னு சொன்னார்.
சார். ஆமா. இன்னும் கூட சட்டமன்றம் நாடாளுமன்றத்துல என்னுடைய காலடியே படாது.
அதெல்லாம் மாறிப்போச்சு. அதெல்லாம் அது பழைய வசனமாகி போச்சு. சட்டமன்றத்துக்குள்ளே என் கால் வரப்படாது அதெல்லாம் சொன்னார். அதெல்லாம் விட்டுருவோம், அதெல்லாம் மாறி. ஆனால் ஒட்டுமொத்த குடும்பமே களத்தில் குதிக்கப் போவதாக தகவல்.
சார், இதுல 7+1 அதிமுக கொடுக்குறாங்க, அதை தாண்டி பெரிய ஆஃபரா சார் இது? இந்த நீங்க 10
இல்லை, 7+1 வந்து the best offer ஏடிஎம்கேல கொடுத்தது. அது கொஞ்சம் நெஞ்சம் இல்லை. உண்மையிலே 7+1 என்பது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அருமையான வாய்ப்பு. ஏன்னா பொருளாதார செலவு அவங்க அதிமுக முதல்ல பார்த்துக்க மாட்டேன்ட்டாங்க. சீட்டு மட்டும் கொடுப்போம், தொகுதி செலவுக்கு நாங்கள் அங்கே ஒன்று இங்கே ஒன்று கொடுப்போம்ட்டாங்க. ஆனால் இந்த கடைசி கட்ட பேச்சுவார்த்தையில் எல்லா செலவையும் நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம்னு சொன்னாங்க. இப்போ நீங்கள் 10 சீட்டு பெறுகிற இடத்தில் உங்களுடைய கட்சி தொண்டர்கள் ட்விட்டர் பேஜில் பார்க்குற அந்த செய்தியெல்லாம் பார்க்கும்போது எடப்பாடிக்கு தான் ஓட்டு போடணும். வன்னியர் சங்கத்தில் பொறுப்பில் இருக்கிறவங்களாம் ட்வீட் போடுறாங்க. என்னென்னா, நமக்கு 10.5% இடஒதுக்கீடு கொடுத்தவர் எடப்பாடி, நம்ம மாறக்கூடாது, நம்ம நீட்டுக்கு எதிர்ப்பு.
கடைசி நேரத்தில் கையெழுத்து போட்டு போனோம்.
இப்போ நீங்கள் போய் அங்கே சேர்ந்துருக்கீங்க, நீங்கள் வந்து 0க்கு கீழே மதிப்பெண் இல்லை என்று ராமதாஸ் பேட்டி கொடுத்துருக்காரு நியூஸ் 18 சேனலில்.
ஆமா.
அப்படி இருக்கும்போது நீங்கள் போய் இப்போ எப்படி நீங்கள் போய் அங்கே சேர்றீங்க? தேச நலன்னா என்ன? நம்மளுடைய தமிழ்நாட்டு நலன் என்ன? நீட்டுக்கு எதிர்ப்பு. இப்போ நீட்டுக்கு வந்து ராமதாஸ் என்ன பண்ணுவார்? குரல் கொடுப்பாரா? எத்தனை பேர் உயிர் போச்சு வட மாவட்டத்திலே, அப்போ என்ன பேச்சு? அதனால் மிகப்பெரிய சரிவை பாட்டாளி மக்கள் கட்சி பாஜக கூட்டணி வட மாவட்டங்களில் பெறப்போகிறது. அந்த இடங்களில் அதிமுக அதிக வாக்கு பெறுவதற்கு நிச்சயம் வாய்ப்புண்டு.
பாமகக்கு பாஜக எத்தனை சீட்டு கொடுத்து சார்?
10 சீட்டு, அதில் 11 சீட்டு இவங்க கேட்டிருக்காங்க.
ம் ம்
அதில் 10 கன்ஃபார்ம். மத்திய சென்னை, அரக்கோணம், தருமபுரி, ஸ்ரீபெரும்புதூர், திருவண்ணாமலை, திண்டுக்கல், சேலம், மயிலாடுதுறை, விழுப்புரம், கடலூர், சிதம்பரம், இத்தனை தொகுதிகளும் கேட்டிருக்காங்க.
ம் ஆ
இந்த 11ல் 10 டிக்கெட் அடிச்சிருவாங்க. ஏன்னா இவங்க தான் மேஜர் பார்ட்னர் தமிழ்நாட்டில்.
டிக்கெட்ஸ்.
நீங்கள் இப்போ பார்த்துருப்போம் சேலம் மீட்டிங்கில் ஆல்மோஸ்ட்டு வந்து டிடிவி தவிர ரிஜிஸ்டர்ட் பார்ட்டி, அடுத்து பாட்டாளி மக்கள் கட்சி ஜாதி கட்சி, ஜான் பாண்டியன் ஜாதி கட்சி, ஏசி சண்முகம் ஜாதி கட்சி, ஐஜேகே ஒரு ஜாதி கட்சி, இன்னும் என்னெல்லாம் இருக்குது பாருங்கள்.
ஆமாம். தமாக,
அப்புறம் தமிழர் தேசம்னு ஒரு முத்தரையர் கட்சி, எல்லாம் பண்ணாங்க.
ஆமாம், யாதவா கட்சி ஒன்று, தேவநாதன்,
தமாக மட்டும் நீங்கள் என்ன இப்போ இந்த கட்சி நினைக்கிறீங்களா? அதுவும் ஒரு மூப்பனார் கட்சி, அது ஒரு ஜாதி கட்சி ஆகிடும்.
அது உங்க அதிக.
வாசனம் ஜாதி கட்சி தான் வைக்கணும், நீங்கள் வேறு ஓட்டு விழாது. இப்போ பரவலான கட்சியாக நீங்கள் பார்க்க முடியாது. தெரிஞ்ச டிடிவி தினகரன் அவருக்கு தான் ஓரளவுக்கு தென் மாவட்டங்கள் இல்லாமல் நீங்கள் வட மாவட்டங்கள்லேயே ஒரு பிரிவுலாம் இருக்காங்க, அங்கே ஏதோ ஒரு கட்சின்னு பார்க்க முடியும். மற்றபடி இந்த 10 தொகுதிகளில் கிடைக்க போகிற பாடம் மிகப்பெரிய பாடம். அவருடைய கனவு நனவாமல் நமக்கு தெரியாது. அதில் நம்ம வந்து தவறு சொல்வதற்கு ஒன்றும் ஆள் கிடையாது. ஏன்னா ஒவ்வொரு அரசியல்வாதிக்கும் ஒரு ஆசை உண்டு, அதற்கான அடுத்த கட்ட தேடல் உண்டு. ஆனால் இவர் போட்டுக்கிற டபுள் டீல் திட்டம் இருக்குல்ல, மத்தியில் கூட்டணியில் இடம்பெற போகிறோம், அதன் பிறகு மாநிலத்தில் துணை முதல்வர், இதெல்லாம் நடக்குமான்னு தெரியல. அப்படி நடந்தால் உண்மையிலே பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு பெரிய வலிமையான கட்சியாக அடுத்த 3 ஆண்டுகளில் 4 ஆண்டுகளில் ஒரு பொலிவு பெறுகிற கட்சியாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது.
மோடி ராமதாஸை அரவணைத்த அந்த காட்சியை பார்க்கும்போதே நிறைய உண்மைகள்லாம் தெரிஞ்சது. அதுக்கு பின்னாடி இருந்த ஃப்ளாஷ்பேக்கெல்லாம் நீங்கள் சொல்லியிருக்கீங்க. நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சி சந்திக்கலாம்.
நன்றி.
நன்றி.